தங்கம் வாங்குவோருக்கு அதிர்ச்சி. ஒரு கிராம் விலை ரூபாய் 10,000 எட்டியது. இன்று மட்டும் ரூபாய் 1,120 உயர்வு. தங்கம் வாங்குறவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி அளிக்கும் வகையில தங்க விலை இடைவிடாம உயர்ந்துகிட்டே வருது. போன மாசம் பெரும்பாலான நாட்கள் ஏற்ற நிலையில இருந்த தங்கம் ஆகஸ்ட் மாசத்துல ஒரு கிராம் ரூபாய் 9,500 தொட்டுச்சு. ஆனா இந்த 10 நாட்கள்ல திடீர்னு ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 10,000 தாண்டி புதிய சாதனையை படைச்சிருக்குது. இதனால நகை வாங்க திட்டம் போடுறவங்க ஏமாற்றத்துல சிக்கி இருக்காங்க. குறிப்பா சுபமுகூர்த்த நாட்கள்ல தங்கம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது பெரிய சிரமமா மாறி இருக்குது. பொருளாதார நெருக்கடி சூழல்ல தங்கத்தோட மதிப்பு குறையாம அதிகரிக்கும் தன்மையை கொண்டிருக்குது. உலக நாடுகள்ல மத்திய வங்கிகள் தங்க குவிப்பை அதிகரிச்சிருக்கிறாங்க. அதே சமயம் முதலீட்டாளர்கள் அவங்களோட நிதி பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு தங்கத்தை நாடுவதும் அதிகரிச்சிருக்குது. இதனால தங்கம் முதலீடு போர்ட்போலியோவில் முக்கிய பங்கா இருக்கிறது. நிதி பாதுகாப்புக்கான நம்பிக்கையை வலுப்படுத்தி இருக்குது. செப்டம்பர் 6, 2025 நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் நேத்தை விட குறிப்பிடத்தக்க அளவுல உயர்ந்திருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 9,865ல இருந்து ரூபாய் 140 உயர்ந்து 10,005 விற்பனையாகுது. ஒரு சவரன் அதாவது 8 கிராம் ரூபாய் 78,920ல இருந்து ரூபாய் 1,120 அதிகரிச்சு 80,040 உயர்ந்திருக்கு. 22 கேரட் தூய தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 10,761ல இருந்து ரூபாய் 153 உயர்ந்து ரூபாய் 10,914 விற்பனையாகுது. ஒரு சவரன் 86,088 ரூபாயில இருந்து ரூபாய் 1,224 உயர்ந்து 87,312 இருக்குது. 18 கேரட் தங்கம் ஒரு கிராம் 8,025ல இருந்து 96 ரூபா உயர்ந்து ரூபாய் 8,121 விற்பனையாகுது. ஒரு சவரன் ரூபாய் 64,200ல இருந்து ரூபாய் 768 உயர்ந்து ரூபாய் 64,968 விற்பனையாகுது. வெள்ளி விலையும் இன்னைக்கு உயர ஆரம்பிச்சிருக்குது. ஒரு கிராம் ரூபாய் 136ல இருந்து 2 ரூபாய் அதிகரிச்சு ரூபாய் 138 விற்பனையாகுது. அதே மாதிரி ஒரு கிலோ ரூபாய் 1,36,000ல இருந்து ரூபாய் 2,000 உயர்ந்து ரூபாய் 1,38,000 விற்பனையாகுது. தங்கத்தோட விலை இப்ப உச்சத்துல இருந்தாலும் நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. தங்கத்தோட நீண்ட கால போக்க கருத்துல வச்சு முதலீடு செய்யறது உங்க நிதி திட்டத்துக்கு ஒரு பாதுகாப்பான அடித்தளத்தை உருவாக்கும். நிதி ஆலோசகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தங்க விலை குறையும் நேரங்கள்ல நகை வாங்குறது ரொம்பவே லாபகரமானதா அமையும். குறுகிய கால விலை மாற்றங்களை பார்த்து அவசரமா முடிவெடுக்கிறத விட சந்தை நிலவரங்களை நிதானமா ஆராய்ந்து உங்க முதலீட்டு இலக்குகளுக்கு ஏற்ப சரியான நேரத்துல நடவடிக்கை எடுக்கிறதே புத்திசாலித்தனமானது. தங்கம் அப்படிங்கிறது ஆடம்பர பொருளா மட்டும் இல்லாம நம்பகரமானதாகவும் பாதுகாப்பான முதலீட்டாகவும் விளங்குது.